வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த மிக முக்கிய தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். துப்பாக்கிய பிடிங்க அன்புமணி..ஒட்டுமொத்தமாக புறக்கணித்த பாட்டாளிகள்! யோசித்த ராமதாஸ்..முடி முடிந்த மோதல்! திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது பரபரப்பான அரசியல் சூழலில் பாமகவில் நடைபெற்று வந்த உட்கட்சி மோதல் கிட்டத்தட்ட இறுதி கட்டத்திற்கு வந்துகிறது. அன்புமணி பின்னால் தொண்ணூத்தொன்பது சதவீதம் நிர்வாகிகள் அணிவகுத்து இருக்கும் நிலையில் மோதலை இனியும் தொடர வேண்டாம் என முடிவெடுத்து இருக்கிறாராம் ராமதாஸ். சமாஜ் சமாஜ்வாதி கட்சிக்கு நடந்ததை சில சீனியர்கள் சுட்டிக்காட்ட அண்ணா அன்புமணிக்கு அனைத்து பொறுப்புகளையும் விட்டு தர முன் விருப்ப வந்து இருப்பதாக கூறப்படுகிறது. இதனால் பாட்டாளி மக்கள் கட்சியினர் நிம்மதி அடைந்துள்ளனர். தமிழகத்தின் திமுக, அதிமுக போன்றே கட்சிகள் ஒரு மிகப்பெரிய திரை பிம்பத்தோடு வந்தத வந்தவை. அண்ணா போன்ற எழுத்தாளர், கலைஞர் போன்ற கதாசிரியர், எம். ஜி. ஆர். போன்ற நடிகர் என ஒரு பெரிய நட்சத்திர பட்டாளமே திமுகவை வளர்த்தெடுத்தது. அதிமுகவுக்கு எம். ஜி. ஆர். என்ற ஒற்றை அடையாளமே போதுமானதாக இருந்தது. தொடர்ந்து ஜெயலலிதா என்ற திரை ஆளுமை தான் அந்த கட்சியை தொடர்ந்து பயணிக்க செய்தது. ஆனால் எந்தவித பின்புலமும் இன்றி வன்னியர் சமூகத்தினரை ஒருங்கிணைத்து அரசியல் படுத்தியவர் ராமதாஸ். மருத்துவராக பணியை தொடங்கி வன்னியர் சங்கத்தை ஆரம்பித்து இட ஒதுக்கீடு போராட்டம் என களமாடி தொடர்ந்து பாமகவை உருவாக்கியவர். அந்த கட்சியின் மூலம் பலர் எம். எல். ஏ., எம். பி., மத்திய அமைச்சர்கள் ஆகி இருக்கிறார்கள். இன்றும் பல கட்சிகளில் வன்னியர்கள் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் ஆதிக்கம் செலுத்தி செலுத்தியிருக்கிறார்கள் என்றால் அதற்கு பாமக மறைமுகமாக காரணம். இந்த நிலையில் கடந்த சில மாதங்களாகவே பாமகவில் உட்கட்சி மோதல்கள் வலு வலுத்திருக்கிறது. கட்சியின் தலைவராக அன்புமணி ராமதாஸ் நியமிக்கப்பட்டாலும் மூன்றாம் ஆண்டில் ஆண்டுகளில் அனைத்து முடிவுகளையும் ராமதாஸே எடுத்து வந்திருக்கிறார். கட்சியின் மாநில நிர்வாகிகள், மாவட்ட தலைவர்கள், செயலாளர்கள் உள்ளிட்ட நிர்வாகிகளில் அவரே முடிவு எடுத்து வந்திருக்கிறார். குறிப்பாக இளைஞர் அணி தலைவர் நியமனம் விவகாரத்தில் ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் இடையே மோதல் வெடித்தது. அடுத்த அடுத்த நாட்களில் பொது இடங்களிலேயே இருவருக்கும் எதிர்த்து பேச ஆரம்பித்தனர். இதனால் கட்சி தொண்டர்கள் தான் அதிர்ச்சி அடைந்தனர். மோதலின் உச்சம் மாமல்லபுரத்தில் நடைபெற்ற வன்னியர் சங்க மாநாட்டில் அன்புமணி ராமதாஸை மறைமுகமாக ராமதாஸ் சாடியது நிர்வாகிகளை ரசி ரசிக்க வைக்கவில்லை. இதுவரை இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய பிரம்மாண்டமாக மாநாடு நடைபெற்ற நிலையில் தேவையில்லாததை பேசி ராமதாஸ் குழப்பி விட்டதாக குற்றம் சாட்டினார். மேலும் ராமதாஸ் வயதை பயன்படுத்தி குடும்பத்திலும் கட்சியிலும் சிலர் அவரை தவறாக வழி நடத்துவதாகவும் குற்றம் சாட்டினார். குறிப்பாக கட்சியின் கவுரவ தலைவரான ஜி. கே. மணி மீது நேரடியாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்ட நிலையில் அதற்கும் தன்னை கத்தியால் கூட குத்தி விடலாம் என பதில் அளித்திருந்தார். இந்த நிலையில் மூன்று நாட்களாக தைலாபுரத்தில் கட்சி மாவட்ட செயலாளர்கள், மகளிர் அணி, இளைஞர் மற்றும் சார்பு அணி நிர்வாகிகளை ஆலோசனைக்கு அழைத்திருந்தார் ராமதாஸ். ஆனால் தொண்ணூத்தொன்பது சதவீதம் நிர்வாகிகள் கலந்து கொள்ளவில்லை. அன்புமணி ராமதாஸ் ஆதரவு நிலைப்பாடு காரணமாகவே அவர்கள் ராமதாசின் கூட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை என கூறப்பட்டது. இதனால் கட்சி உடையுமா அல்லது தேர்தல் ஆணையம் வரை விவகாரம் செல்லுமா என பிரச்னை எழுந்தது. காரணம் நிறுவனரும் தான் நான், தலைவரும் நான் தான். காரணம் நிறுவனரும் நான் தான், தலைவரும் நான் தான். அன்புமணி செயல் தலைவர் என ராமதாஸ் குறிப்பிட்டார். ஆனால் பொதுக்குழுவால் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவன் நான் என கூறியிருந்தார் அன்புமணி. கட்சியில் மோதல் வலுப்பதை விரும்பாத சில முக்கிய நிர்வாகிகள் அன்புமணி ராமதாஸ் மற்றும் ராமதாஸ் இடையே சமாதானம் பேசியதாக கூறப்படுகிறது. குறிப்பாக உத்தரபிரதேசத்தில் நடைபெற்ற சம்பவத்தை எடுத்து கூறியிருக்கின்றனர். சமாஜ்வாதி கட்சி ஆட்சியில் இருந்த பிறகு பா. ஜ. ஆட்சியை பிடித்ததும் முலாயம்சிங் யாதவ் தனது மகன் அகிலேஷ் யாதவை கட்சியின் தலைவராக நியமித்தார். கூட்டணி உள்ளிட்ட விவகாரங்களில் இருவருக்கும் மோதல் ஏற்பட்ட நிலையில் கட்சி உடைந்தது. தொடர்ந்து தேர்தலில் படுதோல்வியை சந்தித்த பிறகு தந்தையும் மகனும் ஒன்று சேர்ந்தனர். இந்த நிலை இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தலில் பா. ம. க. குறிப்பிடத்தக்க வெற்றியை பெற வேண்டும் என்றால் தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் எவ்விதமான அச்ச உணர்வுகளுக்கும் அதிருப்திகளுக்கும் ஆழ்த்தி விடக்கூடாது என நிர்வாகிகள் சிலர் அறிவுறுத்தியுள்ளனர். மேலும் அன்புமணி ராமதாசுக்கே அதிக ஆதரவு இருப்பதால் ராமதாஸ் விட்டுக்கொடுத்து போவது நல்லது என கூறியிருக்கிறார்களாம். இதுவரை தனது பேச்சை கேட்ட நிர்வாகிகள் தற்பொழுது முழுமையாக அன்புமணிக்கு பின்னால் திரண்டு இருப்பதை உணர்ந்தார் ராமதாஸ். பேச்சுவார்த்தைக்கு உடன்பட்டு இருப்பதாகவும் கூறப்படுகிறது. கட்சியின் முழு கட்டுப்பாட்டையும் அன்புமணி ராமதாசிடம் கொடுத்துவிட்டு வழிகாட்டியாக தான் இருந்து கொள்வதாகவும் இருந்து கொள்வதாக கொள்வது போவதாகவும் நிர்வாகிகளிடம் கூறியிருந்தார். அன்புமணி ராமதாஸ் ராமதாஸ் சந்திப்பு விரைவில் நடக்கும் என்கிறார்கள் நம்மிடம் பேசிய பா. ம. க. நிர்வாகிகள். இதனால் இந்த ஒரு தகவல் அரசியல் வட்டாரங்களிலும் பா. ம. க. வட்டாரங்களிலும் பெரும் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். நன்றி, வணக்கம்.